சற்று முன் வெளியான தகவல். தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் ஒரு முக்கியமான செய்தி வந்துள்ளது. அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக அறிவித்துள்ளன. அதாவது தேர்தலுக்கு முன்னதாக அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்பு வர இருக்கிறது. அதாவது இந்த பழைய ஓய்வூதிய திட்டமானது தொடர்பான அறிவிப்பு அளிக்க ககன்தீப் சிங் பேடி தலைமையில் அமைக்கப்பட்ட குழு செப்டம்பர் முப்பதாம் தேதி முதலமைச்சரிடம் அறிக்கை அளிக்க இருக்கிறது. அதற்கு பிறகு பழைய ஓய்வூதிய திட்டமானது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்கின்றன தலைமை செயலக வட்டாரத்தினர். திமுக ஆட்சி என்றாலே அரசு ஊழியர்களுக்கு ஆதரவான அரசு என்பதுதான் பல ஆண்டுகளாக தமிழகத்தில் சொல்லப்படும் கருத்து. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி கருணாநிதி தொடங்கி தற்போது ஸ்டாலின் வரை அரசு ஊழியர்கள் திமுக அரசுக்கு ஆதரவாகவே இருக்கிறார்கள். இதனால் இந்த வகையில் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அதிமுக ஆட்சியில் அரசு ஊழியர்களுக்கு பல்வேறு சலுகைகள் பறிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதே சமயம் அரசு ஊழியர்களுக்கு ஏராளமான நலத்திட்டங்களை செய்துள்ளதாக அதிமுகவினர் சொல்லி வருகிறார்கள். இந்நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தது. காரணம், தமிழகத்தில் தற்போது பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம்தான் அமலில் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைமுறையில் இருந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியது. இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் அப்போது அதனை நடைமுறைப்படுத்தியது. இதனால் அதில் பல்வேறு குளறுபடிகள் இருப்பதாகவும் அரசு ஊழியர்கள் கடுமையாக பாதிக்கப்பட் பாதிக்கப்படுவார்கள் என சில மாநிலங்களில் அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் குதித்தனர். தமிழகத்திலும் பிரச்சினை வெடித்தது. ஆனால் தற்போது வரை தமிழகத்தில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமானது அமல்படுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் ராஜஸ்தான், சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்களில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமானது ரத்து செய்யப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது.
இதனால் அந்த மாநிலங்களைப் போல் தமிழகத்திலும் இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டுமென அரசு ஊழியர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். திமுக ஆட்சி அமைந்து நான்காண்டுகள் நிறைவடைந்து ஐந்தாம் ஆண்டில் பயணிக்கிறது. ஜனவரி மாதத்தில் இருந்து தேர்தல் நடைமுறைகள் தொடங்கிவிடும் என்பதால் இந்த ஆண்டுக்குள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்க வேண்டும் என அரசுக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றது அரசு ஊழியர்கள். இதனால் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான அறிவிப்பு இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் எவ்வித அறிவிப்பு வெளியாகவில்லை. இதனால் அதே நேரத்தில் ஈட்டிய விடுப்பை சரண்டர் செய்து பண பலன் பெறுவது, திருமண நிதி உயர்வு, அரசு ஊழியர்களுக்கு காப்பீடு என ஒன்பது அறிவிப்புகளை முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டார். ஆனாலும் பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான அறிவிப்பானது மட்டும் வராதது அரசு ஊழியர்களை அதிருப்தியில் ஆழ்த்தியது. இதை அடுத்து ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்துள்ளன. இதற்கிடையே பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக ஆராய்ந்து அறிக்கையை தர தமிழ்நாடு அரசு ககன்தீப் சிங் பேடி ஐ ஏ எஸ் தலைமையில் ஒரு குழுவை அமைத்தது. தொடர்ந்து அந்த குழுவினர் அரசு ஊழியர்கள் பல்வேறு மாநிலங்களில் இருக்கும் நடைமுறை ஆகியவற்றை ஆராய்ந்து வருகிறார்கள். இந்த நிலையில் தமிழ்நாடு அரசிடம் அறிக்கையை தவிர இருக்கிறது தர இருக்கிறது. அந்த அறிக்கையை தீவிரமாக ஆய்வு செய்யப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டமானது தொடர்பான அறிவிப்பு செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதத்தில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் அறிக்கை வெளியிடப்பட்டாலும் இரண்டு மாதங்களுக்குள் பழைய ஓய்வூதிய திட்டமானது அறிவிக்க வேண்டும் என்பது தமிழக ஊழியர்கள் எதிர்பார்ப்பாக இருக்கிறார்கள். இந்நிலையில்தான் அக்டோபர் மாதத்தில் அல்லது அதற்கு முன்பதாக செப்டம்பர் மாதத்திலேயே பழைய ஓய்வூதிய திட்டமானது தொடர்பான அறிவிப்பு இருக்கலாம் என கூறப்படுகிறது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மனதில் வைத்து நிச்சயம் இந்த பழைய ஓய்வூதிய திட்டமானது தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படும் என்ற அறிவிப்பை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிடுவார் என்கிறார்கள் திமுகவினர். மேலும் இந்த செப்டம்பர் மாதத்தில் நல்ல அறிவிப்பு வரும் என ஏற்கனவே அமைச்சர்கள் கூறி வரும் நிலையில் இதற்காக அரசு ஊழியர்களின் நீண்ட கால எதிர்பார்ப்பு நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் வங்கி விடுமுறை நாட்களை தொடர் தெரிந்து கொள்ளுங்கள், தேவையற்ற அலைச்சல்கள் தவிர்க்கலாம். அதாவது முன்னணி வங்கிகள் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை செயல்படுகிறது. இந்த வேலை நேரம் அதிகபட்சம் அரை மணி நேரத்திற்கு பல்வேறு வங்கிகளுக்கு மாறுபாடு அடையலாம். இதனால் தற்போதைய சூழலில் பெரும்பாலான வங்கி நடவடிக்கைகள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளது. இதனால் ஜூன் மாதத்தை பொறுத்த அளவில் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி என்பது மூன்றாவது சனிக்கிழமையாக உள்ளது. அதனால் அன்றைக்கு வங்கிகள் திறந்திருக்கும். இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகள் மட்டுமே வங்கிகளுக்கு விடுமுறை. முன்னணி வங்கிகள் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை செயல்படுகிறது. இந்த வேலை நேரம் அதிகபட்சம் அரை மணி நேரத்திற்கு பல்வேறு வங்கிகளுக்கு மாறுபாடு வரும். அந்த வகையில் ஜூன் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது ஆகிய தினங்கள் மற்றும் ஆகிய திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை வரையிலும், இதே போன்ற மாதத்தில் மூன்றாவது சனிக்கிழமையான வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று வங்கிகள் செயல்படும். இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வங்கிகள் செயல்படாது. நான்காவது வாரத்தில் வெள்ளிக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி ஒரிசா மற்றும் மணிப்பூர் மாநிலங்களில் விடுமுறை வழங்கப்பட உள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.